துரோகிகள் மற்றும் எதிரிகள் தொல்லை நீங்க முருகன் வழிபாடு பற்றிதான் இந்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் எதிரிகளோ துரோகிகளோ இருக்கத்தான் செய்வார்கள். எதிரிகளும் துரோகிகளும் இல்லாத நபர்கள் இந்த உலகத்தில் இருப்பது மிகவும் கடினம். அப்படியே இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் அனுபவிக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். காரணம், யார் ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்த முயற்சிகளை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் எதிரிகள் அல்லது துரோகிகளின் தொல்லை என்பது உண்டாகும். இதன் மூலம் பலரும் பலவிதமான தங்கள் வாழ்க்கையை இழந்திருப்பார்கள். இப்படிப்பட்ட எதிரிகள் மற்றும் துரோகிகளின் தொல்லை நீங்குவதற்கு முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யும் என்பதை பற்றி இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்த உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்றதுக்கு தவறாதீர்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். துரோகிகள் மற்றும் எதிரிகள் தொல்லை நீங்குவதற்கு கண் கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான் என்று நம் அனைவருக்கும் தெரியும். எப்படி தேவர்களை சங்கடப்படுத்திய அசுரர்களை முருகப்பெருமான் அழித்தாரோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை தரக்கூடிய எதிரிகள் அல்லது துரோகிகளை நம்மிடம் இருந்து விலக்கி நமக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தருவார். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். இதற்கு முதலில் நாம் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். என்றைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கிறதோ அந்த நாளில் செல்லலாம். இந்த கோவிலில் கண்டிப்பான முறையில் தினமும் முருகனுக்கு அபிஷேகம் நடக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்துவிட்டு திரும்ப வீட்டிற்கு வரும் பொழுது முருகப்பெருமானின் ஆலயத்திலிருந்து ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மண்ணை வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தில் வைத்து அதில் சிகப்பு நிற துணியை விரித்து அதற்கு மேல் வைத்து விட வேண்டும். இப்படி நாம் மண் எடுத்து வந்ததற்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி அல்லது கிருத்திகை போன்ற முருகனுக்கு உகந்த நாட்கள் எந்த நாள் முதலில் வருகிறதோ அந்த நாளில் நாம் விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் நாம் மண் எடுத்து வைத்திருக்கிறோம் அல்லவா, அந்த மண்ணிற்கு மேல் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் சிலை, முருகனின் வேல், முருகனின் சேவற்கொடி அல்லது முருகனின் சிறிய படம் எதுவாக இருந்தாலும் அதை வைத்துக் கொள்ள வேண்டும். முருகனுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளவும். அடுத்ததாக முருகனுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக முருகனின் சத்ரு சம்ஹார வேல் பாதிகத்தில் இருந்து ஒரு பாடலை 3 முறை படிக்க வேண்டும். அந்த பாடல் உங்களுக்காக. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகன் போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்பா மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி.
இந்த பதிகத்தை 3 முறை படித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி அன்றைய தினம் ஒரு வேளை மட்டும் உணவெடுத்து விரதம் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் சாதாரணமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது போல் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதேபோல் அடுத்த நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் வைத்து இந்த பதிகத்தை 3 முறை படிக்க வேண்டும். அன்று மாலை தீபம் ஏற்றி முடித்த பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். 2 நாட்கள் விரதம் பூர்த்தி அடைந்த பிறகு முருகனை எப்பொழுதும் இருக்கும் இடத்தில் வைத்துவிட்டு அந்த மண்ணை நாம் எந்த கோவிலில் இருந்து எடுத்து வந்தோமோ அந்த கோவிலுக்கு எடுத்து சென்று ஏதாவது ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வர வேண்டும். இது போன்ற வழிபாட்டு முறையில் உங்களுக்கு இந்த பாடலை படிக்க முடியவில்லை அல்லது சொல்ல தெரியவில்லை என்றாலும் அவருக்கான ஏதாவது ஒரு நல்ல ஒரு மந்திரத்தை நீங்கள் அலைபேசியில் கேட்கலாம். அல்லது கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம் இந்த பாடல்களை கூட நீங்கள் ஒளிபரப்பாக்கி அந்த பாடலை கேட்டுக்கொண்டே நீங்கள் உங்கள் வேண்டுதலை வைத்துக் கொள்ளலாம். இந்த முறையில் நாம் முருகப்பெருமானுக்கு 2 நாள் விரதம் இருந்து அந்த பதிகத்தை படிக்கும் பொழுது முருகப்பெருமானின் அருளால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிரிகள் மற்றும் துரோகிகளின் தொல்லை முற்றிலும் நீங்கும். அதன் மூலம் நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளும் துரோகிகளும் உங்களால் அழியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.